இசைவுச் சீட்டு காலம் முடிந்த பிறகும் தங்கியிருக்கும் இந்தியர்கள் உடனடியாக நாடு கடத்தப்படுவார்கள்- அமெரிக்க அதிபர் டிரம்ப் எச்சரிக்கை. வீடுகளுக்கு மட்டும் மின் கட்டண உயர்வை நிறுத்தினால் போதாது- கட்டண உயர்வை முற்றிலுமாக தமிழக அரசு கைவிட அன்புமணி வலியுறுத்தல். இஸ்லாமியர்களின் உரிமையை பறிக்கவே வக்பு திருத்த சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக உச்சநீதிமன்றத்தில் மனுதாரர்கள் தரப்பு வாதம். தாம்பரம், மீனம்பாக்கம் உள்ளிட்ட சென்னை புறநகர் பகுதிகளில் கனமழை. சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்ததால் போக்குவரத்து பாதிப்பு. உதகையில் வயது மூப்பு காரணமாக காலமான இந்திய அணுசக்தி கழகத்தின் முன்னாள் தலைவர் சீனிவாசன் உடலுக்கு ஏராளமானோர் அஞ்சலி. திருவில்லிபுத்தூரில் முன்னறிவிப்பின்றி ஆக்கிரமிப்புகளை அகற்றியதாக கூறி நகராட்சி அதிகாரிகளுடன் வணிகர்கள் வாக்குவாதம். திருப்பூரில் நச்சுவாயு தாக்கி பலியான 3 தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு தலா 30 லட்சம் ரூபாய் இழப்பீடு சாய தொழிற்சாலை ஒப்புதல். பாங்காக்கில் இருந்து திருச்சிக்கு கடத்தி வரப்பட்ட 3 கிலோ கஞ்சா வானூர்தி நிலையத்தில் பறிமுதல். பயணியை கைது செய்து விசாரணை. நெல்லுக்கான நிலுவைத் தொகையை தமிழக அரசு விரைந்து வழங்கக் கோரி திருவண்ணாமலையில் உழவர் பேரியக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். கர்நாடக கடலோர பகுதிகளில் அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை. பெங்களூருவுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது இந்திய வானிலை நடுவம்.